பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சூறாவை வந்து தஜ்வீத் முறைப்படி நம்ம பார்க்க போகிறோம். உஸ்தாத் சொல்லித்தர, அதுக்கடுத்து நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இடையிடையே சட்டங்களை நினைவுபடுத்துவேன், அதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الناس.
قل أعوذ برب الناس.
قل قاف இஸ்திஅலாவுடைய எழுத்து. அஊது அ ஹம்சா தெளிவாக சொல்லணும். அதுக்கடுத்து ஐன் அஊது தால் தெளிவாக உச்சரிக்கணும். பி ரப்பி ரா ஃபத்ஹா பெற்று வரனால வல்லினமாக ஓத வேண்டும். அன்னாஸ் அந்நூனுல் முஷத்ததா ஷத்து செய்யப்பட்ட நூன் ஷத்து செய்யப்பட்ட மீம் ரெண்டையும் குன்னாவுடன் ஓத வேண்டும். இறுதியாக நிறுத்தும் போது மத்த ஆரித் நீட்டி நிறுத்த வேண்டும். 2 ஹரக்காத்துகள் நீட்டி நிறுத்தலாம், 4 6 ஹரக்காத்துகள் நீட்டி நிறுத்தலாம். பாருங்க. قل أعوذ برب الناس.
قل أعوذ برب الناس.
ملك الناس.
ملك الناس.
إله الناس.
إله الناس.
من شر الوسواس الخناس.
من شر الوسواس الخناس.
الذي يوسوس في صدور الناس.
الذي يوسوس في صدور الناس.
من الجنة والناس.
من الجنة
இந்த சூறாவில் இடம்பெறும் தஜ்வீத் சட்டங்களை நினைவுபடுத்தி எழுது. முதலாவது ராவை தஃஹீம் வல்லினமாக, தர்கீக் மெல்லினமாக ஓதும் இடங்களை எழுதி அதன் காரணங்களை உஸ்தாதிடம் கூறு. இப்போ மூன்று இடங்களை பார்க்கலாம். பாருங்க, முதல் இடம் பி ரப்பி. இந்த ராக்கு மேல என்ன வந்திருக்குது? ஃபத்ஹா வந்திருக்கனால எப்படி ஓத வேண்டும்?
تفخيم.
தஃஹீம். சொல்லுங்க எல்லோரும், தஃஹீம், வல்லினமாக ஓத வேண்டும்.
تفخيم.
அப்ப பி ரப்பில வரக்கூடிய ராவை எப்படி ஓத வேண்டும்? தஃஹீமாக ஓத வேண்டும். அதற்கான காரணம் என்ன?
فتحة.
மேலே ஃபத்ஹா வருகின்ற காரணத்தினால். இந்த மாதிரி எழுதணும், உஸ்தாட்ட சொல்லணும். அடுத்து ரெண்டாவது மின் ஷர்ரி. ராவுக்கு இந்த ராவை எப்படி ஓத வேண்டும்?
ترقيق.
தர்கீக். சொல்லுங்க எல்லோரும், தர்கீக்.
ترقيق.
ஏன் தர்கீக்காக ஓத வேண்டும்? ஷத்தா பெற்ற ரா கசா பெற்று வரனால தர்கீக்காக ஓத வேண்டும். இதான் காரணம். அடுத்து மூன்றாவது ஃபி சுதூரி, ஃபி சுதூரின் நாஸ். இங்க ரா எப்படி ஓத வேண்டும்?
ترقيق.
தர்கீக். சொல்லுங்க, தர்கீக்.
ترقيق.
தர்கீக்குடைய மீனிங் என்ன? மெல்லினம், லைட்டா ஓதணும்.
மெல்லினம், லைட்.
இதற்கான காரணம் என்ன? கீழே கஸ்ரா வருகின்ற காரணத்தினால் தர்கீக்காக ஓத வேண்டும். அடுத்து ரெண்டாவது ஷத்தா பெற்ற நூனை டேஷ் எப்படி ஓத வேண்டும்? குன்னாவுடன் ஓத வேண்டும். என்ன எப்படி ஓதணுமா?
குன்னாவுடன் ஓத வேண்டும்.
குன்னா. சொல்லுங்க, குன்னாவுடன் ஓத வேண்டும்.
குன்னா.
இதற்கு மூன்று வெவ்வேறான உதாரணங்களை இந்த சூறாவிலிருந்து எழுது. பாருங்க, முதல் உதாரணம் பிரப்பின் நாஸ்.
برب الناس.
ஷத்தா பெற்ற நூனை குன்னா செய்து ஓத வேண்டும் இந்த இடத்தில். இதே போல அன்னாஸ், இது அதே உதாரணம் தான். வேறொரு உதாரணம், இரண்டாவது உதாரணம் அல் ஹன்னாஸ்.
الخناس.
இங்கே ஏன் நாம் குன்னா செய்து ஓதுகிறோம்? ஷத்தா பெற்ற நூன், நூனுக்கு மேல ஷத்தா வருகின்ற காரணத்தினால் இந்த நூனை நாம் என்ன செய்கிறோம்?
குன்னா கொடுத்து ஓது.
ஒன்னா செய்து ஓதுகிறோம். இதான் காரணம். ரீசன் என்னது?
ஷத்தா.
நூனுக்கு மேல ஷத்தா வறுமையானால், மீமுக்கு மேல ஷத்தா வறுமையானால் அந்த நூனை மீமையும் ஒன்னா செய்து ஓத வேண்டும். என்ன செய்து ஓத வேண்டும்?
குன்னா செய்து ஓத.
மூன்றாவது உதாரணம் மினல் ஜின்னதி. சொல்லுங்க,
மினல்
இந்த வார்த்தையில் எங்கே நாம் குன்னா செய்கிறோம்? எங்கே? நூனில். மினல் ஜின்னதி, இந்த நூல்ல நம்ம குன்னா செய்றோம். காரணம் என்ன?
நூனுக்கு மேலே ஷத்தா போட்டிருக்கு.
ஷத்தா வருகின்ற காரணத்தினால். சரிங்களாமா? அடுத்து மூன்றாவது சட்டம் என்னன்னு சொன்னா, இந்த சூறாவில் இடம்பெறும் இஸ்திலாவுடைய எழுத்துக்களை எழுது. இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? 5 இல்ல.
6, 6, 14,
எத்தனை? 6 இல்ல. தெரியல, யாருக்கும் தெரியல. கவனிங்க, 7 சொல்லுங்க.
7,
7. இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை?
7.
7. ஹுஸ்ஸ,
خص
ضغطின், கிவ்.
ضغط قض
7 எழுத்துக்கள். அது நம்ம எழுத்தினுடைய அந்த வரிசையில சொல்வதாக இருந்தால் ஹா, சாது, பாது, தா, வா, கைன், காஃப்.
خاء صاد ضاد طا ظا غين قاف
இந்த 7 எழுத்துக்கள் இஸ்திலா உயர் சப்தம் கொண்ட எழுத்துக்கள். இந்த இஸ்திலா இந்த 7 எழுத்துக்களில் என்னென்ன எழுத்துக்கள் இந்த சூறால வந்திருக்குது அப்படின்னு சொன்னா காஃப் சொல்லுங்க, காஃப்.
قاف
அடுத்து ஹா சொல்லுங்க, ஹா.
خاء
அடுத்து சாது.
صاد
எத்தனை எழுத்துக்கள் வந்துள்ளது?
மூணு.
3 எழுத்துக்கள் வந்துள்ளன. அடுத்து மத் ஆரித் லிஸ்ஸுகூனிற்கான 2 உதாரணங்களை எழுது. மத் ஆரித் பாருங்க, அன்ன பிரப்பின் நாஸ்.
برب الناس.
இந்த அன்னாஸ் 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 இங்கெல்லாம் நாம வக்ஃபு செய்யும் போது மத் ஆரித் லிஸ்ஸுகூன் வருகிறது. சரிங்களாமா? வேறொரு வார்த்தைன்னு பார்த்தோம் சொன்னா அல் ஹன்னாஸ். அப்ப அன்னாஸ் ஒரு வார்த்தை, அல் ஹன்னாஸ் மற்றொரு வார்த்தை. இதை ரெண்டும் என்ன செய்யுங்க, இந்த பகுதியில எழுதுங்க. அடுத்து உங்களுடைய ஒர்க் என்னன்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை வீட்டில் அப்படியே என்ன செய்யணும்னு சொன்னா, உங்களுடைய பெற்றோருக்கு முன்னால புத்தகத்தை பார்த்து வாசித்து ரெக்கார்டிங் பண்ணி எனக்கு அனுப்பி வைக்கணும். சரிங்களாமா? பாரக்கல்லா ஃபீக்கும். அதனால என்ன ஆகும்னு சொன்னா, நாசூரா முழுவதுமாக இந்த பாடம் முழுவதுமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த சூறாவினுடைய சிறப்பு, இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய செய்திகள், இந்த சூறாவில் வரக்கூடிய தனித்தனி வார்த்தைகளின் அர்த்தம், பெயர் சொற்கள், இடைச்சொற்கள், வெர்ப், வினை சொற்கள், அதான் ப்ரீபொசிஷன், இடைச்சொற்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, அப்படியே அழகாக நீங்க சொல்லி மனப்பாடமா தெரிந்தா மனப்பாடமா சொல்லுங்க. அதை அழகா சொல்லி வாய்ஸ் ரெக்கார்டிங் அல்லது வீடியோ ரெக்கார்டிங் எடுத்து என்ன செய்யுங்க, உங்களுடைய உறவினர்களுக்கு மற்றவங்களுக்கு தாவா பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உஸ்தாதுக்கு அனுப்பித்தாங்க.
إن شاء الله
இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
إن شاء الله.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.